ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 15 ஆண்டுகள் கடந்த காரோ பைக்கோ எந்த வாகனத்தை நீங்கள் பயன்படுத்திட்டு இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ள உங்களுக்கு தோன்ற 3 கேள்விகள் இருக்கும். முதல் கேள்வி, 15 ஆண்டுகள் கடந்த வாகனங்களெல்லாம் மத்திய அரசு அண்மையில் SCRAP பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது உண்மையா பொய்யா? இரண்டாவது கேள்வி, FC கட்டணத்தை 10 மடங்கு உயர்த்திருக்காங்க மத்திய அரசாங்கம். இதனால நீங்க வச்சிருக்க பழைய வண்டிகளை வித்தரலான்னு கூட ஒரு எண்ணம் தோண்டியிருக்கும். இது உண்மையா பொய்யா? மூன்றாவது கேள்வி, FC இல்லாம நம்ம வாகனத்தை ரோட்ல இயக்கினா போலீஸ் பிடிப்பாங்களா? அப்போ நம்ம வாகனங்களை வந்து ஸ்கிராப்புக்கு உட்படுத்துவாங்களா இல்ல சீஸ் பண்ணுவாங்களா? அது மட்டும் இல்லைங்க, எஃப்சியை ஆன்லைன்ல போயிட்டு அப்ளை பண்ணி நீங்களே உங்களுக்கு வாகனத்துக்கு FC செய்வது எப்படி? அது மட்டும் இல்லை, நீங்க டீலர் கிட்ட கொண்டுட்டு போய் FC கொடுத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு கட்டணங்கள் வாங்குவாங்க? இந்த கேள்வி தான் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் அந்த கேள்விகள்லாம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பதிலாக இருக்கணும்னு நம்பி தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்றேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது மத்திய அரசு அண்மையில் கொண்டுட்டு வந்த SCRAP பாலிசி, 15 ஆண்டுகள் கடந்த வாகனங்கள் எல்லாம் SCRAP பண்ணணும்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் நிறைய தகவல்கள் பரவிட்டு இருக்கு. இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் உண்மை கிடையாது. 15 ஆண்டுகள் கடந்த வாகனங்களை நீங்க உங்க விருப்பத்தோட, அதாவது வாலண்டரியா வந்து நீங்க SCRAP பண்ணா பண்ணிக்கலாம். அது எதுக்காக SCRAP பண்ணுவீங்கன்னா, அந்த வாகனங்கள் மெயின்டெனன்ஸ் செலவு அதிகமா இருக்கு, புகைகளை அதிகமாக கக்கி கொண்டு வாகனம் இயங்கிட்டு இருக்கு, உங்களால் அதை பயன்படுத்தவே முடியலன்னா நீங்கள் ஸ்கிராப்புக்கு போட்டு ஸ்கிராப்பில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த SCRAP சர்டிஃபிகேட் எடுத்துட்டு அங்கேயும் உங்களுக்கு ஒரு கம்மியான அமௌண்ட் தான் கொடுப்பாங்க. அந்த எடைக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் தான் வரும்னு நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ அந்த அமௌண்ட் எடுத்துட்டு நீங்கள் புதுசாக ஷோரூமில் போயிட்டு நீங்கள் எந்த வாகனத்தை வாங்கினீங்கனாலும் அதில் சம் ஆஃப் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இருக்கும். அதை வச்சு நீங்கள் புதிய வாகனத்தை வாங்கிக்கலாம். இதுதான் அந்த ஸ்கீமே தவிர மற்றபடி உங்கள் வாகனங்கள் கட்டாயம் SCRAP படுத்தப்படும் கிடையாது. ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட்ல ஓடுற வாகனங்களை தான் ஸ்கிராப்புக்கு உட்படுத்தப்படும். அது பஸ் ஆகட்டும் சரி, ஆம்புலன்ஸ் ஆகட்டும் சரி, உங்களுக்கே தெரியும் கவர்மெண்ட் வாகனங்கள் நிறைய இன்னும் பழமையான வாகனங்கள் ரோட்ல ஓடிட்டு தான் இருக்கு. ஸோ அதெல்லாம் SCRAP பண்ணிட்டு தான் அடுத்து வந்து மக்கள் கிட்ட வருவாங்க. மக்கள் கிட்ட வரும்போது டைரக்டா ஓன் போர்டு வெஹிக்கிளை வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் நடக்காது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வாகனங்களை ஸ்கிராப்புக்கு உட்படுத்துவாங்க. அதுவும் கேட்டீங்கன்னா கட்டாயமான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் கிடையாது. அதாவது உங்களோட ஆர்வத்தோட தனிநபர் விருப்பத்தோட நீங்களே முதல்ல சொன்ன மாதிரி ஸ்கிராப்புக்கு உட்படுத்திக்கலாமே தவிர அவங்களே கட்டாயப்படுத்தி உங்களை SCRAP பண்ண சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த கொஸ்டின் உங்க மனசுல இருந்து எடுத்துருங்க. அதாவது 15 ஆண்டுகள் கடந்த வாகனங்கள் நம்ம வச்சிருக்கோம், SCRAP பண்ணிடுவாங்க, ஸோ அந்த வாகனத்தை அர்ஜென்ட்டா சேல் பண்ணிடலாமா இல்லை என்னவாக போதும்னு அந்த பதற்றத்தை விட்டுட்டு நீங்க எப்பயும் போல உங்க வாகனங்களை நல்லா மெயின்டெனன்ஸ் செய்து ஓட்டலாம். ரெண்டாவது கேள்வி, FC கட்டணத்தை 10 மடங்கா உயர்த்திருக்காங்க மத்திய அரசாங்கம். இது என்ன காரணத்துக்காக உயர்த்திருக்காங்கன்னா, மக்கள் கிட்ட இருந்து வாகனத்தை பிடிங்கிட்டா மக்கள்லாம் கோவப்படுவாங்க இல்லையா, அதனால கட்டண உயர்வு செஞ்சுட்டா அந்த வாகனத்துக்கு மெயின்டெனன்ஸும் அதிகமாக கொடுக்கணும். ஸோ மெயின்டெனன்ஸும் அதிகமாக கொடுத்து குறைபாடும் இருக்கு. இதெல்லாம் ரன் பண்ணிட்டு மறுபடியும் FC கட்டணத்தை வேறு நம்ம கட்டணும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்கிராப்புக்கு தனிநபர் விருப்பத்தின் பேரில் ஸ்கிராப்புக்கு உட்படுத்திடுவாங்க. அவங்க புது வாகனங்களை போய் சூஸ் செய்து தேட ஆரம்பிச்சிருவாங்க. இதனால தான் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கட்டண உயர்வை கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஏன் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நண்பர் கூட ஒருத்தர் கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காரு, அவரோட ஆல்டோ காருக்கு பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் கட்டண உயர்வு வந்திருக்குன்ட்டு. இப்போ ஆல்டோ காரை வச்சிருக்கவங்க யாரா இருப்பீங்க? ஒன்றும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு கார் இருக்கணும், ஒரு காரை நான் ஓட்டி பழகுவோம்ப்பா, புது காரை நான் வாங்க போறேன் பணம் வச்சிருப்பீங்க.
அப்படி இல்லைன்னா சாலைக்குள்ளே ஈஸியாக போயிட்டு வரதுக்கு சிட்டி டிரைவுக்கு மட்டும் வச்சிருக்கவங்க ஆல்டோ வச்சிருப்பீங்க. சில பேர் ஆல்டோ தான் வேணும்ட்டு ஆல்டோ மோகர்கள், அதாவது ஆல்டோ பிரியர்கள் அந்த வாகனத்தை வச்சிருப்பீங்க. ஸோ அப்படியாப்பட்டவர்கள் அந்த காசை கொடுத்து தானே அந்த காரை ரினியூவல் பண்ணி ஆகணும். ஸோ அந்த காரை ஓட்ட மட்டும் கற்றுக்கிட்டவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த காரை வச்சுட்டு நம்ம FC கட்டணம் வேற கட்டணுமா, நிறைய மெயின்டெனன்ஸ் செலவு வருதுன்னு SCRAP உட்படுத்திடுவாங்க. ஸோ பழைய வாகனம் வச்சிருக்கவங்க FC கட்டணம் உயர்வுன்றதை மனசுல எண்ணிக்கணும். அதுக்கு எவ்வளோ காசு கேட்குறாங்களோ அதை செலவு செய்ய நேரிடணும். அப்போ எவ்வளோ கட்டணங்கள் கேட்டாலும் நாங்கள் கொடுத்துடணுமா, கேள்வியே கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடையாது. அரசாங்கம் சொல்ற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கார்களுக்கு அதிகபட்சமாக ஒரு 6000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம எப்படி FC பண்ற பொறுத்து இருக்கு. அதாவது நீங்க எப்படி FC பண்றீங்கன்னா, நீங்க டைரக்டா போய் FC பண்றீங்களா இல்லை ஏதாச்சும் புரோக்கர்ஸை வச்சு FC பண்றீங்களான்னு இருக்கு. டைரக்டா போயிட்டு நீங்க FC பண்ணும்போது உங்களுக்கு அரசாங்கம் என்னென்ன கட்டணங்கள் சொல்லியிருக்காங்களோ அது மட்டும் தான் வரும். நீங்க அதை தவிர்த்துட்டு உங்க கார்களை குறை இருக்க போய் தானே நீங்க புரோக்கர்ஸை போறீங்க. நம்மளால எந்த வேலையும் ஸ்ட்ரைட்டாக போய் பண்ண முடியாது. புரோக்கர் கிட்ட கொடுத்துட்டு என்ன கொஞ்சம் காசு அதிகமாக கேட்பாரு. அப்போ FC இப்போ ஈஸியாக பண்ணிடலாம், என்ன பண்ணுறீங்க? ஸோ அப்படியாப்பட்டவர்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதை தவிர்த்துட்டு வண்டி வந்து தெளிவாக வச்சுக்கிட்டு நம்ம வண்டி கண்டிஷனும் சூப்பராக இருக்கும், மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணியிருப்பீங்க. அவங்க வந்து புரோக்கர் கிட்ட போயிட்டு FC பண்ணுறது எந்த விதமான யூஸும் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாகனம் வந்து தெளிவாக இருக்கும் போது வேகன் போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணி FC பண்ணிடலாம். அதுதாங்க நம்ம தேர்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, FC இல்லாமல் உங்கள் வாகனத்தை ஓட்டினா போலீஸ் பிடிப்பாங்கன்னா கட்டாயம் பிடிப்பாங்க. அதாவது சிட்டிகளில் தான் அதிகமான செக்கப் இருக்கும், கிராமப்புறங்களில் கொஞ்சம் செக்கிங் வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் FC இல்லாமல் உங்கள் வாகனத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த போலீஸ் வந்து உங்கள் வாகனத்தை பிடிச்சி அதுக்கு உண்டான ஃபைனை போடுவார். 5 to 10,000 வரைக்கும் வரலாம். ரெகுலராக நீங்கள் இதையே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா RTO கிட்ட இருந்து உங்களுக்கு லெட்டர் கூட வரலாம், உங்கள் வாகனம் சீஸ் கூட செய்யப்படலாம். இதுதான் ரூல். ஸோ ரூல்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த ஃபியருமே உங்களுக்கு தேவையில்ல. எஃப்சியை வந்து எப்படி நீங்கள் டைரெக்டாக பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வேகன் போர்ட்டலில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் உட்படுத்தின கட்டணங்கள் கம்மியாக தான் இருக்குது. அந்த கட்டணத்துக்கே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடியே உங்கள் மெக்கானிக் கிட்ட போயிட்டு, அதாவது ஓவராலாக உங்கள் காரில் என்னென்ன குறைபாடு இருக்குது மெயின்டெனன்ஸ்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா indicator, light, horn, brake system இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்பா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வேலை, இது கூட எங்களுக்கு தெரியாதான்னு கேட்டிங்கன்னா இதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் FC ரிஜெக்டே ஆகுங்க. இப்போ ஒன் சைடு மட்டும் பிரேக் கரெக்டாக இருக்கும், ஒன் சைடு பிரேக் சரியில்லைன்னா அது கூட ரிஜெக்ட் ஆகும். ஹார்ன் அடிக்கலனா FC reject ஆகும், லைட் எரியலனா FC reject ஆகும், இண்டிகேட்டர்ஸ் ஒர்க் ஆகலனா FC reject ஆகும். சின்ன விஷயம் தான் பெரிய பெரிய ஆக்சிடென்ட்டை வந்து நிறுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பழைய வாகனம் வச்சிருக்கவங்கலாம் பாடி வந்து ரொம்பவே ரஸ்ட்டாக வச்சிருப்பாங்க. சேசஸ் நிறைய டேமேஜாக இருந்து ரஸ்ட் இஷ்யூ அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் FC reject ஆகும். இன்ஜினோட வைப்ரேஷன் அதிகமாக இருந்தாலும் சரி, இன்ஜினில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சவுண்ட்ஸ் வந்தாலும் சரி, அது மூலியமாக கூட FC reject ஆகும். ஸோ உங்கள் வண்டியை நீங்கள் வந்து FC பண்ணுறதுக்கு முன்னாடி மெக்கானிக்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபுல்லாக ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து PUC test எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதையெல்லாம் பண்ணிவிட்டு உங்கள் வாகனத்தை நல்ல முறையில் மெயின்டெனன்ஸ் செய்திருந்தால் எஃப்சிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அரசாங்கம் உட்படுத்தின அதாவது அந்த அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்து எஃப்சியை பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் RTO correct பண்ணிட்டு எஃப்சியை பாஸ் பண்ணிடலாம்னு கேட்டால் கட்டாயமாக கிடையாது. எத்தனையோ சின்சியரான ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க அவங்களோட வேலைகளை மட்டும்தான் கரெக்டாக பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வாகனம் என்பது வந்து அதில் ஒருத்தர் மட்டும் பயணம் செய்ய போகிறதில்ல, 4-5 பேர் பயணம் செய்வீங்க. அப்படி பயணம் செய்யும் போது நீண்ட தூர பயணத்துக்கு அந்த வாகனம் உகந்ததாக இருக்கான்னு கவர்மெண்ட் கொடுக்குற சர்டிஃபிகேட் தான் FC, fitness certificate. So அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டே நம்ம இந்தியன் படத்தில் வர மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா அதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும், எவ்வளோ பெரிய உயிர்கள்லாம் போகும். இன்னைக்கு எஃப்சிக்காக நீங்கள் வந்து வாகனத்தை ரெடி பண்ணி அந்த வாகனத்தை பாஸ் பண்ண வச்சுட்டா மட்டும் அது எஃப்சி ஆகிறாது. நீங்கள் ஜென்யூனாக உங்களோட பிடிச்ச வாகனத்தை செமையாக ரெடி பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறதுனா எக்ஸ்ட்ரா எக்ஸாஸ்ட்டை போடுறது, நிறைய இன்டீரியர்ஸில் ஒர்க் பண்ணுறது, பெயிண்டிங் கொடுக்குறது, ஆர்ஜிபி லைட்டு கொடுக்குறது மட்டும் ஒர்க்கிங் கிடையாதுங்க. ஒர்க்கிங்ன்றது உங்களோட இன்ஜின் பர்ஃபார்மன்ஸை பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். அதனால் இந்த சொசைட்டிக்கு அதோட புகையை அதிகமாக அடித்து பின்னாடி வரவங்க டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் விளக்குகளை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது கவர்மெண்ட் என்ன நாம்ஸில் கொடுத்துருக்காங்களோ அந்த விளக்குகளை மட்டும் பயன்படுத்தணும். மேக்ஸிமம் எல்இடியை வந்து அவாய்ட் பண்ணுங்கள், ஹாலோஜனை யூஸ் பண்ணுங்கள். எல்இடி தேவையான போதுமான விளக்குகளை மட்டும் வைங்க. நிறைய பேர் வந்து பெருமைக்காக விளக்கு போடுறவங்க அதிகமாக இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பயமே கிடையாது. நீங்கள் எஃப்சியை ஜெனுனாவே பாஸ் பண்ணிடலாம். இல்லை இதெல்லாம் தவிர்த்துட்டு நாங்கள் வந்து புரோக்கர்கிட்டே கொடுத்து ஈஸியாக முடிச்சுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா அந்த நண்பர் சொன்ன மாதிரி 50,000 இல்லை 60,000 கூட பணம் வரலாம். அது உங்கள் வண்டி எந்த நிலைமையில் இருக்குன்றதை பொறுத்து. ஸோ இந்த 3 கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்குன்றதை நம்புகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்கிராப்புக்கு வந்து தன்னார்வப்பட்டு கொடுத்தா மட்டும் போதும், மற்றபடி கவர்மெண்ட்டே உங்கள் வாகனங்களை சீஸ் செய்து SCRAP பண்ணப்படாது. ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா எஃப்சி கட்டண உயர்வு. அது நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் புரோக்கர் கிட்ட போனீங்கன்னா அதிகமாக தான் காசு செலவாகும். நீங்களே உங்கள் வாகனத்தை போய் அதாவது எஃப்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் நிர்ணயித்த கட்டணம் மட்டும் வரும். அது அதிகப்படுத்தினதுக்காக ரீசனும் என்னன்னு சொல்லிட்டேன். மூன்றாவது கேள்வி, எஃப்சி இல்லாமல் வாகனத்தை ஓட்டினா போலீஸ் பிடிப்பாங்களா, என்னென்ன மாதிரி ஃபைன்ஸ் வரும், அது மட்டும் இல்லை எஃப்சியை வந்து டைரெக்டாக நம்ம போய் பண்ணுறது எப்படின்றதும் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பதில்களில் உங்களுக்கு கருத்து முரண்களோ இல்லை வேறு ஏதாச்சும் தெரியணும்னு நினச்சிங்கனாலும் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ கூட போடலாம். இதே போன்ற மோட்டார் சார்ந்த வீடியோக்களை நம்ம சேனல் வாயிலாக தெரிந்து கொள்வதற்கு The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேர் அண்ட் லைக் சப்ஸ்கிரிப்ஷனில் மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு உந்துதலாக இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.